பொறுப்பு துறப்பு. இங்கே வழங்கப்படும் வினாக்கள் நீங்கள் பயிற்சி செய்வதற்காக மட்டுமே. இதே வினாக்கள் அப்படியே அரசு போட்டித் தேர்வில் வரும் என நாங்கள் எந்தவித உத்தரவாதமும் வழங்குவதில்லை. இங்கே வழங்கப்படும் வினா விடையின் சரியான பதிலை உறுதி செய்து கொள்வது பார்வையாளராகிய உங்கள் கடமையாகும். தவறான விடைக்கு நாங்கள் பொறுப்பல்ல. இந்த காணொளி முழுவதும் கல்வி சார்ந்தது. செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டிற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்று நாம் PG TRB Tamil மாதிரி தேர்வு 14ஐ பார்க்க இருக்கிறோம். மீண்டும் ஒரு 30 வினாக்கள் அடங்கிய தேர்வை தான் பார்க்க இருக்கிறோம். நேரத்தை வீணடிக்காமல் நேரடியாக வினாக்களுக்குள் சென்று விடலாம். இனிய வணக்கம் ஜென்சி. இதோ முதல் வினா உங்கள் திரையில. இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. அரண் ஏ பாதுகாப்பு கோட்டை, பி சிவன் பாதுகாப்பு, சி மதில் சிவன், டி கட்டளை அம்பு. நாம் மீண்டும் மீண்டும் இது போன்ற வினாக்களை பயிற்சி செய்து பார்க்கும் பொழுதுதான் நம்மளை அறியாமலேயே நாம் சாதிக்க முடியும். மிகப்பெரிய ஒரு உதாரணத்தை நான் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு குருகுலம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த காலத்திலே குருகுலம் தான் இருக்கிறது. இப்பொழுது இருப்பதை போன்று பள்ளிக்கூடங்கள் எல்லாம் கிடையாது. அப்போது குரு இருப்பார், குருவுக்கு கீழாக சிஷ்யர்கள் இருப்பார்கள். அப்பொழுது குருவானவர்கள் அந்த ஒரு 20 மாணவர்கள் இருப்பார்கள். குருவிற்கு பணிவிடை செய்து அந்த பாடங்களை கற்றுக்கொள்வார்கள். அப்படித்தான் இருந்தது அந்த குருகுலம் கூட. அந்த குருகுலத்திலே அனைவரும் நன்றாக படித்துக் கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு மாணவன் மட்டும் குரு சொல்வதை நன்றாக படிக்கவில்லை. அதனால் குருவிடம் தொடர்ச்சியாக கெட்ட பெயர் வாங்கி கொண்டு வருகிறான். அந்த மாணவன் என்ன நினைத்தான் என்று தெரியவில்லை. இனிமேல் நமக்கு படிப்பு வராது, இந்த ஆசிரமத்தை விட்டு நாம் சென்று விடுவோம் என்று அந்த ஆசிரமத்தை விட்டு வெளியேறுகிறான். வெளியேறி சிறிது தூரம் நடந்து சென்றிருப்பான். அங்கே நடந்து சென்ற பொழுது கடுமையான வெயிலின் காரணமாக, அந்த வெயிலின் தாக்கத்தின் காரணமாக அவன் என்ன செய்கிறான், சற்று இளைப்பாறுவோம் என்று ஒரு மரத்தின் அடியிலே இளைப்பாறுகிறான். அவ்வாறு இளைப்பாறும் பொழுது அந்த மரத்தின் அருகிலே ஒரு கிணறு இருக்கிறது. அந்த ஊர் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அனைவருமே அந்த கிணற்றில் வந்துதான் அந்த நீரை இறைத்து செல்வது வழக்கம். அப்படி அங்கே தொடர்ச்சியாக வந்து அந்த கிணற்றிலிருந்து தண்ணியை இறைத்து செல்வதை பார்த்து கொண்டிருக்கிறான் அந்த மாணவன். அப்படியே பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த கிணற்றினுடைய அந்த முகப்பு பகுதி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், அந்த முகப்பு பகுதி அந்த கயிறினால் இழுபட்டு இழுபட்டு அப்படியே அந்த கல்லால் ஆன அந்த முகப்பு பகுதி அப்படியே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஒரு கோடு போன்று விழுந்தது. அதை உற்று நோக்குகிறான். அது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய அந்த காலத்து பெண்கள் எல்லாம் பயன்படுத்தியது மண் பாண்டங்கள் தான் இல்லையா? மண் பானைகளை தான் அவர்கள் பயன்படுத்தினார்கள் தண்ணீர் பிடித்து செல்வதற்கு. அந்த மண் பானைகளை தண்ணீர் பிடித்து பிடித்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு பாறையின் மீது தொடர்ச்சியாக வைக்கிறார்கள்.
ஒரு பொருள் மீண்டும் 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 அந்த இடத்தில் வைக்கப்படும் பொழுது பாறாங்கல்லே சிறிய குழி விழுந்திருந்தது. அந்த இடத்துல மீண்டும் மீண்டும் ஒரு பொருளை வைத்து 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 அந்த பாறாங்கல்லே குழி விழுந்திருந்தது. இதை அந்த மாணவன் உற்று நோக்குகிறான். ஆகா, ஒரு மிகப்பெரிய பாறையை மீண்டும் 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 ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த பாறையே குழி விழுகும் பொழுது, ஏன் குரு சொன்னதை நாம் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது, மீண்டும் மீண்டும் செய்யும் பொழுது நம்மை அறியாமல் ஏன் அதை நாம் சாதிக்க முடியாது என்று அவன் மனம் மாறுகிறான். இல்லை, நாம் தவறு செய்து விட்டோம், மீண்டும் நாம் ஆசிரமத்துக்கே செல்வோம், குரு சொல்வதை மீண்டும் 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 செய்து பார்ப்போம் என்று மீண்டும் அவன் ஆசிரமத்திற்கு திரும்புகிறான். குரு சொன்னதை ஒரு முறைக்கு 30 முறை மீண்டும் மீண்டும் செய்து செய்து பார்க்கிறான். இப்பொழுது அவன் சாதித்து காட்டுகிறான் வாழ்நாளிலே. அந்த மாணவன் வேறு யாரும் அல்ல, பிற்காலத்திலே நம்மால் அறியப்பட்ட காளிதாசராக வடமொழியிலே பல நூல்களை நமக்காக தந்த காளிதாசர் தான் அவர். இப்படி ஒருவருடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்களை ஏற்படும். நாம் தொடர்ச்சியான பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கதையை குறிப்பிட்டேன். நிச்சயமாக இந்த கதை உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை வழங்கி இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இதற்கான விடையை பார்த்து விடலாம். அரண் என்பதற்கு இருபொருள் தரும் இணை. இதற்கு விடை ஆப்ஷன் ஏ பாதுகாப்பு கோட்டை என்பது சரியான விடை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா, உங்களுக்கு ஊக்கத்தை வழங்கியதா என்பதையும் கமெண்ட் செக்ஷன்லேயே தெரியப்படுத்துங்கள். தொடர்ச்சியாக நம்மோடு இணைந்திருப்பவருக்கு தெரியும். சரி, அடுத்த வினா உங்கள் திரையில. கொடுக்கப்பட்ட சொல்லுக்கு இரு பொருள் தருக. தானம், ஏ கொடை ஈகை, பி உண்மை உரிமை, சி பாவம் பழி, டி கோபம் துன்பம். நன்றி டிபிகே மற்றும் ஜென்சி. சரி, இரண்டாவது வினாவிற்கு விடையை பார்க்கலாம். இதற்கு ஆப்ஷன் ஏ கொடை ஈகை என்பதே சரியான விடை. மூன்றாவது வினா, இரு பொருள் தருக. மாலை, ஏ அணி நாள், பி சினம் தலை, சி கடல் முடி, டி பொழுது தார். இதற்கு ஆப்ஷன் டி பொழுது தார் என்பது சரியான விடை. சத்யா நம்மோடு இருந்திருக்கிறார், வருக சத்யா. நான்காவது வினா, கொடுக்கப்பட்ட சொற்களுக்கு குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியானதை தேர்ந்தெடு. கல் கால், ஏ கல் விழுந்து காலில் காயமானது, பி கால் விழுந்து கல்லில் காயமானது, சி காலில் சிலை செதுக்க முடியும், டி கல் என்பது மனித உடலின் ஓர் உறுப்பு. இதற்கு ஆப்ஷன் ஏ கல் விழுந்து காலில் காயமானது என்பது சரியான விடை. ஐந்தாவது வினா, பயோடைவர்சிட்டி இதற்கான கலைச்சொல் என்ன? தமிழ் கலைச்சொல் என்ன? ஐந்தாவது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் சி பல்லுயிர் மண்டலம் என்பது சரியான விடை. ஆறாவது வினா, தாமரை இலை நீர் போல இந்த உவமை கூறும் பொருள் என்ன? ஏ சேர்ந்திருத்தல், பி பட்டும் படாமல் இருத்தல், சி ஒட்டி இருத்தல், டி பிரிந்திருத்தல். இதற்கு ஆப்ஷன் பி பட்டும் படாமல் இருத்தல்.
ஏழாவது வினா, பேரறிவாளன் திருபோல என்னும் உவமை கூறும் பொருள் எது? ஏ பலருக்கு பயன்படும், பி சிலருக்கு பயன்படும், சி தனக்கு பயன்படும், டி யாருக்கும் பயன்படாது. இதற்கு ஆப்ஷன் ஏ பலருக்கு பயன்படும். வாழ்த்துக்கள் ஜென்சி மற்றும் டிபிகே. எட்டாவது வினா, சரியான இணையை கண்டறிக. ஏ இலவு காத்த கிளி போல ஏமாற்றம், பி இடியோசை கேட்ட நாகம் போல விரைவு, சி குன்றின் மேலிட்ட விளக்கு போல வேதனை, டி அடுத்தது காட்டும் பளிங்கு போல சேர்ந்திருத்தல். இதில் சரியான இணை எது? சரி, இதற்கு ஆப்ஷன் ஏ இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். சரி, மற்றதற்கு எங்கே கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுங்கள் பார்ப்போம். இடியோசை கேட்ட நாகம் போல, அதற்கு எது சரியான இணையாக இருந்திருக்க முடியும்? கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுங்கள் பார்ப்போம். யார் சரியான விடை அளிக்கிறீர்கள் என்று பார்க்கலாம். வணக்கம் வெங்கடேஸ்வரி, இனிய காலை வணக்கம், மதிய வணக்கம் என்றுதான் குறிப்பிட வேண்டும். அச்சம், அருமை அருமை வெங்கடேஸ்வரி. அதே போல குன்றின் மேலிட்ட விளக்கு போல, இடியோசை கேட்ட நாகம் போல அச்சம், குன்றின் மேலிட்ட விளக்கு போல, அதற்கு என்ன வரும்? அதற்கும் டைப் செய்யுங்கள். ஆம், மங்காத புகழ் இல்லையா? புகழ் என்பது சரியான விடை. சரி, அடுத்தது காட்டும் பளிங்கு போல, அடுத்தது காட்டும் பளிங்கு போல, அடுத்தது காட்டும் பளிங்கு போல, அதற்கு என்ன வரும்? அடுத்தது காட்டும் பளிங்கு போல உவமை கூற வேண்டும், அதற்கு ஏதாவது பொருளோடு கூற வேண்டும். அடுத்தது காட்டும் பளிங்கு போல, யார் மிகச் சரியான விடை வழங்குகிறீர்கள் என்று பார்க்கலாம். பிரதிபலிப்பு என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். கண்ணாடி என்பது அது பொருள். இதை வைத்தே ஒரு திருக்குறள் இருக்கும் தெரியுமா? யாருக்கு தெரியும் திருக்குறள்? யாராவது சொல்ல முடியுமா? பிரதிபலிப்பு என்பது சரியான விடை, ஏற்றுக்கொள்ளலாம். இதை வைத்தே ஒரு குறள் இருக்கிறது, யாருக்கு தெரியும்? வெங்கடேஸ்வரி, நீங்கள் இதை முயற்சிக்கலாமே. என்ன குறள் என்று தெரியுமா? அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம் இல்லையா?
அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். எனது நினைவு சரியாக இருந்தால் குறள் எண் 706 என்று நினைக்கிறேன். நீங்கள் ஒரு முறை சரி பார்த்துக் கொள்ளுங்கள். அதாவது தன்னை அடுத்திருக்கும் ஓர் உருவத்தை தன்னிடத்தே காட்டும் பளிங்கை போல ஒருவர் நெஞ்சம் கடுத்ததனை அவரது முகமும் தெளிவாக காட்டிவிடும். அதாவது ஒரு பளிங்கு எப்படி அப்படியே நீங்க சொன்னீங்க இல்லையா, பிரதிபலிப்பு காட்டும், அது போல மனசுக்குள்ள வேதனையாக இருந்தால் அவன் முகத்திலே காட்டிவிடும். அகத்தின் அழகை முகத்தில் பார்க்கலாம் என்று நாம் அறிந்திருக்கிறோம் இல்லையா? அதைத்தான் குறிப்பறிதல் அதிகாரத்திலே வரும் என்று நினைக்கிறேன். 706வது திருக்குறள், அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம் என்று வரும். அதாவது தன்னை அடுத்த பொருளை தன்னிடம் காட்டும் பளிங்கை போல ஒருவருடைய நெஞ்சில் மிகுந்துள்ள அவனுடைய முகம் காட்டும். அதுல வேதனையாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே பிரதிபலிப்பது எது? அது நமது முகம் இல்லையா? அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார்கள். நன்றி நன்றி. இணைந்திருந்த அனைவருக்கும். கண்ணாடி என்பதும் சரிதான், ஆனால் உவமையாக பார்க்கும் பொழுது அது சரியான வார்த்தை எது என்றில் பிரதிபலிப்பு என்பது சரியான விடை. வாழ்த்துக்கள் ஜென்சி. சரி, அடுத்த வினாவிற்கு செல்லலாம். அடுத்த வினா உங்கள் திரையில. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. வீரர்கள் நாட்டை காத்தனர். ஏ தன்வினை, பி பிறவினை, சி செய்வினை, டி செயப்பாட்டு வினை. ஒன்பதாவது வினாவிற்கு ஆப்ஷன் சி செய்வினை என்பது சரியான விடை. பத்தாவது வினா, விடைக்கேற்ற சரியான வினாவை தேர்ந்தெடு. வஉசி அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். ஏவா, பியா, சியா, டியா? இப்பொழுது வெங்கடேஷ் கரிக்கு அந்த குறள் மறக்கக்கூடாது இனிமேல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். சரி, அடுத்த வினாவிற்கு செல்வதற்கு முன்பாக இதற்கான விடையை பார்த்து விடலாம். இதற்கு விடை ஆப்ஷன் டி, வஉசி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சத்யா ஆப்ஷன் சி அல்ல, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. 11வது வினா, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. வஉசி வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்னும் பன்முகத்தன்மைகள் பெற்றிருந்தார். இதற்கு விடை ஏவா, பியா, சியா, டியா? ஜென்சி முந்திக் கொண்டு விடை வழங்குகிறார். வாழ்த்துக்கள். அரசு நம்மோடு இணைந்திருக்கிறார், வருக. வெங்கடேஷ் கரிக்கும் எனது வாழ்த்துக்கள். சரியான விடை வஉசியின் பன்முகத்தன்மைகள் யாவை? இதற்கு ஆப்ஷன் சி சரியான விடை. 12வது வினா உங்கள் திரையில. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடு. குவிந்து குவித்து. சுமா சுபையா புதியவராக நம்மோடு இணைந்திருக்கிறார். புதியவரை அன்போடு CBSE king Tamil குடும்பம் வரவேற்கிறது. வருக சுமா சுபையா. அதே போல புவனா கிரீஸ் நம்மோடு புதியவராக இருக்கிறார், அவரையும் வரவேற்கிறோம். சரி, 12வது வினாவிற்கு விடையை பார்த்து விடலாம். சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். ஆப்ஷன் பி சரியான விடை.
12வது வினாவை பொறுத்தவரை ஆப்ஷன் பி தான் சரியான விடை, ஏ அல்ல. ஜென்சி, இதை திருத்திக் கொள்ளுங்கள், குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜென்சி, இருவினை குவிந்து குவித்து, சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர் என்பதுதான் சரியான விடை. குவி குவி, குவிந்து குவித்து. இந்த வினாவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் ஜென்சி. சரி, 13வது வினா, சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. வாணிதாசன் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் கவிஞர் என்று புகழப்படுபவர். பி தமிழகத்தின் கவிஞர் வாணிதாசன் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர். சி கவிஞர் வாணிதாசன் என்று புகழப்படுபவர் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த். டி தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். இதற்கு ஆப்ஷன் டி தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். 14வது வினா, அகரவரிசைப்படுத்திய சரியான விடையை தேர்வு செய்க. 1 அன்னை அறிவு அன்று அன்பு அழகு. 2 அழகு அறிவு அன்பு அன்று அன்னை. 3 காப்பு செங்கீரை தாள் சப்பானி முத்தம். 4 காப்பு சப்பானி செங்கீரை தாள் முத்தம். ஏ 2 மற்றும் 4, பி 1 மற்றும் 2, சி 3 மற்றும் 4, டி 3 மற்றும் 2. 14வது வினாவிற்கு வெங்கடேஸ்வரி முந்திக் கொண்டு விடை வழங்கியிருக்கிறார். மற்றவர்களையும் என்ன விடை வழங்குகிறார்கள் என்று பார்க்கலாம். இதற்கு ஆப்ஷன் ஏ 2 மற்றும் 4 என்பது சரியான விடை. 15வது வினா, எழுதிய பாடல் எவ்வகை தொடர்? ஏ வினையெச்ச தொடர், பி பெயரெச்ச தொடர், சி வினைமுற்று தொடர், டி எழுவாய் தொடர். ஸ்பார்க் டிவி நம்மோடு புதியவராக இணைந்திருக்கிறார். வருக ஸ்பார்க் டிவி, தொடர்ந்தும் நம்மோடு இணைந்திருங்கள். 15வது வினாவிற்கு விடை ஆப்ஷன் பி பெயரெச்ச தொடர் என்பது சரியான விடை. 16வது வினா, மகிழ் என்ற சொல்லின் வினையாளனையும் பெயரை தெரிவு செய்க. ஏ மகிழ்ந்தார், பி மகிழ்ந்தோர், சி மகிழ்ச்சி, டி மகிழ்ந்த. 16வது வினாவிற்கு விடை ஆப்ஷன் பி மகிழ்ந்தோர் என்பது சரியான விடை. 17வது வினா, எழுது என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. ஏ எழுதிய, பி எழுதி, சி எழுதினான், டி எழுதுக. விடைகள் மிக விரைவாக வந்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள் ஜென்சி. இதற்கு ஆப்ஷன் பி எழுதி என்பது சரியான விடை. 18வது வினா, அதற்கும் விடை வந்துவிட்டது. வேர்ச்சொல்லை கண்டறிக. கற்றார். ஏ கட், பி கல், சி கற்று, டி கற்ற. இதற்கு ஆப்ஷன் பி கல்.
19வது வினா, பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை கண்டறிக. மாலா டேஸில் விழுந்தாள். ஏ பள்ளத்தில், பி பள்ளத்தில், சி பற்றத்தில், டி பாரத்தில். இதில் இல் குண்டு லாவா பள்ளிக்கூடத்திற்கு வரும் லாவா என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். பார்ப்போம் யார் மிகச் சரியான விடை வழங்குகிறீர்கள் என்று. அனைவருமே மிகச் சரியான விடைதான் ஆப்ஷன் பி இல்லையா? பள்ளத்தில், பள்ளிக்கூடத்திற்கு வரும் லா வர வேண்டும். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. 20வது வினா, சரியான தொடரை கண்டறிக. ஏ அறம் செய்ய விரும்பு, பி அறம் செய்ய விரும்பு, சி அறம் செய்ய விரும்பு, டி அறம் செய்ய விரும்பு. இதிலே அந்த ரா ரா வேறுபாடு மிக உன்னிப்பாக உற்று நோக்கி விடையளிக்க வேண்டும். ரா ரா ரு ரு எது சரியாக இருக்கிறது? சுமா சுப்பையா விடை வழங்கியிருக்கிறார். புதியவராக ஸ்பார்க் டிவி அவரும் விடை வழங்கியிருக்கிறார். சத்யாவும் விடை வழங்கிவிட்டார். நமது வளமையான மாணவர்கள் அனைவருமே, அதாவது வெங்கடேஸ்வரி, ஜென்சி ஆகியோர் விடை வழங்கிவிட்டார்கள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி அறம் செய்ய விரும்பு. நாம் இது போன்ற வினாக்களிலே எளிமையான வினாக்கள் தானே என்று இருப்போம். ஆனால் நம்மை அறியாமலே இது சேட் செய்யும் போது தவறு விட்டு விடுவோம். கவனமாக இருக்க வேண்டும். சரி, 21வது வினா உங்கள் திரையிலே. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ஏ ட்ரஸ்ட் கருணை, பி பேட்ரியாட்டிசம் அறக்கட்டளை, சி ஹுமானிட்டி மனிதநேயம், டி மெர்சி நாட்டுப்பற்று. இதற்கு ஆப்ஷன் சி ஹுமானிட்டி மனிதநேயம் என்பது சரியான விடை. 22வது வினா, சரியான எதிர்மறை சொல்லை கொண்டு நிரப்புக. மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் டேஸ். ஏ அல்ல, பி அல்லல், சி அன்று, டி அல்லை. இதற்கு ஆப்ஷன் பி அல்லல் என்பது மிகச்சரியான விடை. 23வது வினா, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஏ கொடியில் உள்ள மலரை எடுத்து வா, பி கொடியில் உள்ள மலரை கொண்டு வா, சி கொடியில் உள்ள மலரை பறித்து வா, டி கொடியில் உள்ள மலரை கொய்து வா. பார்ப்போம், இதற்கு மாறுபட்ட விடைகள் வந்து கொண்டிருக்கிறது. யார் மிகச் சரியான விடை வழங்குகிறார்கள் என்று பார்க்கலாம். இதற்கு ஆப்ஷன் டி கொடியில் உள்ள மலரை கொய்து வா என்பதுதான் சரியான விடை. ஆப்ஷன் டி தான் சரியான விடை, சி அல்ல. குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், மிக மிக முக்கியமான வினா.
வாழ்த்துக்கள் வெங்கடேஸ்வரி, ஜென்சி மற்றும் சரியான விடை அளித்த அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். 24வது வினா, மரபு வலுவற்ற தொடர் எது? ஏ குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை செய்தான். பி குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான். சி குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை உருவாக்கினான். டி குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை தயாரித்தான். பார்த்த உடனே விடை வழங்கிவிடலாம். பானை வனைந்தான் இல்லையா? எனவே ஆப்ஷன் பி குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான் என்பது சரியான விடை. 24வது வினாவிற்கு ஆப்ஷன் பி. 25வது வினா, வலுவு சொல்லற்ற தொடர் எது? ஏ கண்ணா நேற்று நீ வந்தேன். பி கண்ணா நேற்று நீ வருகிறாய். சி கண்ணா நேற்று நீ வருகிறாய். டி கண்ணா நேற்று நீ வந்தாய். வலுவு சொல்லற்ற தொடர் எது? அதாவது வலுவு பிழையற்ற சொல். ஆப்ஷன் டி இல்லையா? கண்ணா நேற்று நீ வந்தாய். 26வது வினா, பொருந்தா சொல் எது? ஏ மண்ணீட்டாளர், பி கண்ணூர் விளைஞர், சி துகிர், டி காருகர். இதற்கு ஆப்ஷன் சி துகிர் என்பது பொருந்தா சொல். 27வது வினா, பொருந்தா சொல்லை கண்டறிக. நற்றிணை, குறுந்தொகை, மதுரை காஞ்சி, கலித்தொகை. எது பொருந்தாத ஒன்று? வணக்கம் வணக்கம் கோவிந்தம்மாள் அவர்களே. 27வது வினாவிற்கு விடை ஆப்ஷன் சி மதுரை காஞ்சி என்பது மிகச்சரியான விடை. 28வது வினா, பதனம் என்பதன் வட்டார வழக்கு சொல் எது? ஏ கவனமாக, பி பாத்தி, சி சலிப்பு, டி தொலைவில். இதற்கு ஆப்ஷன் ஏ கவனமாக என்பது சரியான விடை. 29வது வினா, ஆயுத எழுத்து டேஸை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஏ மார்பு, பி கழுத்து, சி மூக்கு, டி தலை. இதற்கு ஆப்ஷன் டி தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. இன்றைய இந்த PG TRB 14வது தேர்வுடைய இறுதி வினா உங்கள் திரையிலே. டெபிட் கார்டு இதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஏ கடன் அட்டை, பி பற்று அட்டை, சி பணத்தாள், டி வரைவோலை. இதற்கு ஆப்ஷன் பி பற்று அட்டை என்பது மிகச் சரியான விடை. இந்த 30 வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களை மீட்டி பார்ப்பதற்கு அல்லது நாம் இதுவரை படித்ததை மீண்டும் நாம் படித்திருப்பதை மறக்காமல் இருக்கிறோமா என்பதை சோதித்து பார்ப்பதற்கு ஒரு தேர்வாக இருந்திருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அதே நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். விடைபெற்று செல்லும் நான் அரசு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் விருதுநகர் சீனிவாசன். உலகமெல்லாம் ஒத்தபடி மழை பெய்யட்டும், உழவரெல்லாம் ஓப்புடனே தானியத்தை பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், உலகமெங்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறப்பணியில் சிறக்கட்டும் என்று சொல்லி இந்த நேரலிலிருந்து உங்களிடமிருந்து நீங்கா விடைபெற்று செல்கிறேன். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.